வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் எந்த ஒரு கிரகம் கொடுத்தாலும் சனி பகவானால் தடுக்க முடியும். ஆனால் சனி பகவான் கொடுத்தால் எந்த கிரகத்தாலும் தடுக்க முடியாது. அப்படிப்பட்ட சனிவனுடைய பெயர்ச்சி நடைபெற்று விட்டது. அந்த சனிவனுடைய பெயர்ச்சியின் மூலமாக மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு யாரும் எதிர்பாராத ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கப் போகிறது. ஏழரை சனி விரயச்சனி என்றாலும் மறைந்த சனி கையில் நிறைய பணத்தை கொடுக்க போகிறார் இந்த ஐந்து வழிகளில். அது என்னன்றதை இந்த பதிவுல பார்ப்போம். பதிவை ஃபுல்லா பாருங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீன ராசியில் பிறந்த நண்பர்களே, உங்களுடைய ஜென்மத்தில் ஏற்கனவே ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார். தனத்தில் குடும்பஸ்தானத்தில் இரண்டில் உங்களுடைய ராசிநாதன் குரு அமர்ந்திருக்கிறார். ஜென்மத்துல ராகு வந்துட்டா பணப்புழக்கம் கொஞ்சம் அதிகமாகும். பண தேடுதல், பண தேவைக்காக பயணங்கள், இடமாற்றங்கள் நீங்கள் செய்வீர்கள். இரண்டில் குருவான் இருக்கிறார் தனத்துல. அப்போ அப்படி செய்யக்கூடிய முயற்சியில பணம் கண்டிப்பா கிடைக்கும், பண தேவை பூர்த்தி அடையும். அதோடு சேர்த்து இப்பொழுது விரயச்சனியாக சனி பகவான் மகரத்திலிருந்து டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு கும்பத்திற்கு அடியெடுத்து வைத்திருக்கிறார் வாக்கியப்படி. அப்படி வந்த அந்த சனி பகவான் விரயச்சனி உங்களுக்காக இருக்கிறார். எல்லாரும் நினைப்பாங்க இந்த ஏழரை சனி விரயசனி காலகட்டத்துல செலவுகள் அதிகமா வந்துகிட்டே இருக்குமே அப்படின்னு. ஆனால் இந்த அமைப்பு என்ன, பன்னிரெண்டுல சனி, ஜென்மத்துல ராகு, இரண்டுல குரு, வரிசை தொட்டு இருக்கின்ற இந்த கிரகத்தினுடைய அமைப்பின் மூலமாக யாருக்கும் தெரியாமல் மறைமுகமான சில விஷயத்தின் மூலமாக உங்களுக்கு பணத்தை அள்ளி கொடுக்க போகிறார் ஐந்து வழியில். அதில் முதலாவதாக பூர்வீக சொத்துக்கள். ஒரு கோர்ட்டு கேஸ் நடக்கு, சொத்து பிரச்சனை நடக்குன்னா இன்றைய காலகட்டத்தில் அது முடிந்து உங்களுடைய கைகளுக்கு பூர்வீக சொத்தாகவோ அல்லது சொத்தின் பங்காகவோ பணமாகவோ கைக்கு வந்து சேரும். இரண்டாவது, மாமியார் வீட்டு வழிகளில் வரவேண்டிய பங்கு இப்பொழுது உங்களுக்கு வந்து சேரும். மூன்றாவது, வெளிநாடு சம்பந்தமான தொடர்பு, வெளி மாநிலம் சம்பந்தமான தொடர்பு, வேறு மதத்தவர் வேறு இனத்தவர் மூலமாக வரவேண்டிய பணம் அல்லது அவர்கள் மூலமாக ஒரு லாபங்கள் கிடைக்கும். நான்காவது, இந்த புதையல், லாட்டரி டிக்கெட்டு போன்ற அதிர்ஷ்டம் மற்றும் அரசியல் மற்றும் சினிமா போன்ற துறைகள் மூலமாக எதிர்பார்க்காத இந்த அதிர்ஷ்டத்தின் மூலமாக இந்த கிரிப்டோ கரன்சி, ஷேர் மார்க்கெட் சொல்றாங்க இல்லையா, சோ இதன் வழியாக கிடைக்கும். ஐந்தாவது, மறைமுகமான இல்லீகல் பிசினஸ், மறைமுகமான வேலை தொழில், இந்த ஃபைனான்ஸா இருக்கட்டும், இல்ல மறைமுகமாக செய்யக்கூடிய விஷயங்கள் வேலை தொழிலா இருக்கட்டும், அது இப்பொழுது உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும், இப்பொழுது அந்த பணவரவை கொடுக்கும். சோ இப்படிப்பட்ட ஐந்து வழிகளில் இந்த விரயசனி நடந்தாலும் சனிவான் இதற்கு உறுதுணையாக போவார். அப்போ இதை கொடுத்தே தீருவார். சனிவான் கொடுக்கின்ற பொழுது எந்த கிரகத்தாலும் தடுக்க முடியாது. சோ மேலும் ஜென்மத்துல ராகு, இரண்டுல குரு. அப்போ இந்த பலன்களால் நடப்பதற்கு மற்ற கிரகங்களும் சாதகமாக இருக்கிறது. அப்படி உங்களுக்கு இந்த பலன் முழுமையா நடக்கணும்னு நீங்க நினைச்சா கண்டிப்பா கால பைரவருக்கு தேன் அபிஷேகம் செய்யுங்கள், பணம் செல்வம் கொட்டும் நிச்சயமான முறையில். சரிங்களா? சோ இந்த பதிவு நிச்சயமா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தீங்கன்னா பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.